Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஃப்ரைடே அப்படின்றதுனால நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நான் ஊருக்கு போயிட்டு ஒரு 2-3 டேஸாக பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணலை, அக்கா உங்களுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையை ரொம்பவே மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னவங்களுக்காக தான் ஸ்பெஷலாக வந்து இந்த வீடியோ. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் 3:30க்கெலாம் என்னோடய மார்னிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையிலே எந்திரிச்சிட்டு வழக்கம் போல் குளிச்சிட்டேன். குளிச்செல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வாசலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளாக கோலம் போடல அப்படின்றதுனால ஒரு மாதிரி ரொம்ப டஸ்ட்டாகவே வந்து இருந்துச்சு. அதனால் காலையில் ஃபஸ்ட்டு வாசல்லாம் பெருக்கி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல் எல்லாத்தையும் நல்லா வந்து பெருக்கிட்டேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வாசலில் மஞ்சள் தண்ணி வந்து தெளிச்சுட்டு சும்மா வந்து அப்படியே ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டுருவேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு நிறைய இருந்துச்சு. பெருக்கி விட்டதுக்கு அப்புறமும் அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருந்துச்சு அப்படின்றதுனால ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மாப்பு போட்டு அதுக்கப்புறமா வந்து தொடச்சி விட்டுட்டேன். இன்றைக்கி வாசப்படியில் மஞ்சள் குங்குமம்லாம் வந்து புதுசாக வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் தம்பி வந்து காலையிலே ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் சின்னதாக கோலம் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் வந்து வாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலத்தோடு வந்து நிறுத்திட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வாசலில் எப்போவுமே வந்து விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து எப்படி பண்ணியிருந்தேன்னா வாசலில் விளக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாமிக்கு உள்ளே போய் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் வந்து பண்ண ஆரம்பித்தேன். வாசலில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா விளக்கு மட்டும்தான் ஏற்றி வைப்பேன். இன்றைக்கி வந்து வாசலில் சாம்பிராணியுமே வந்து ஒரு சின்ன கப்பில் வந்து ஏற்றி வச்சுருந்தேன். இன்னுமே என்னோடய வீடு வந்து ரொம்பவே வந்து பாசிட்டிவாக இருக்க மாதிரி பர்சனலாகவே எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. நீங்கள் உங்களோட வீட்டு வாசலில் இந்த மாதிரி வந்து சாம்பிராணி ஏற்றி வைப்பீங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வாசலில் இந்த மாதிரி ஆரத்தியெல்லாம் காட்டி முடிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி சாம்பிராணியெல்லாம் காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து உள்ளே வந்து போயிட்டேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாசலில் சாம்பிராணி வச்சதே இல்லை. ஆனால் அது வைக்கும்போது ரொம்பவே பாசிட்டிவாக இருக்க மாதிரி பர்சனலாகவே எனக்கு வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஃபீல் வந்து இருந்துச்சு. இனிமேல் வந்து அட்லீஸ்ட் ஃப்ரைடே அதுக்கப்புறம் டியூஸ்டேவாவது இந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். உருளியில் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து மாற்றலை, அது வந்து கடைசியாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து பிளேட்டில் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலங்காரம் தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். எனக்குமே 2-3 நாளாக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணாதது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நான் ஊரில் இருந்ததுனால எனக்கு பெருசாக அது வந்து தெரியவே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா விளக்குல எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து ரெட்டை திரி போட்டு நான் வந்து விளக்கேற்ற வந்து போகிறேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா 2-3 நாளாக பண்ணலை அப்படின்றதுனால எப்போ வந்து காலையில் எழுந்திரிச்சி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவோம் அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணிகிட்டே இருந்துச்சு.
காலையில் எந்திரிக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா, ஐயோ எந்திரிக்கணுமே அப்படிலாம் தோணவே இல்லை. காலைல எந்திரிக்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக தான் நான் வந்து எந்திரிச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நேற்றே அவர்கிட்ட ஆஃபீஸ்லேருந்து வரும்போது பூ வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இப்போல்லாம் மார்க்கெட்டில் போயிட்டு பூ வாங்கிட்டு வந்து வைக்கிறது வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா, ஊருக்கெல்லாம் போகிறோம் அப்படின்றதுனால வந்து வாங்கலை. இனிமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்லேருந்து பூ வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஏன்னா பூ இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து சாமிக்கு ஃபுல்லாக பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி கடையில் வாங்குகிற பூ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சுத்தமாக பத்தவே மாட்டேங்குது. வாசலில் உருளிலையும் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா பூ மாற்றுவேன். இப்போ வந்து கடையில் வாங்குறதுனால பூ ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி வந்து இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா இனிமே மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து நினச்சிட்டு தான் இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக விளக்கெல்லாம் ஒரு 4:30 மணிக்கெல்லாம் வந்து ஏற்றி முடிச்சிட்டேன். ரொம்பவே மனசுக்கு ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா தம்பி அடிக்கடி எந்திரிச்சு அழுதுகிட்டே இருந்தான். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் எந்திரிச்சு அழ ஆரம்பிச்சிடுறான். என்ன ரீசன் அப்படின்னு எனக்குமே வந்து தெரியல. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரொம்ப பாசிட்டிவாக என்னோடய மார்னிங்கை ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்றதுல மட்டும் நான் வந்து நினச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரி என்னோடய மார்னிங்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே பாசிட்டிவாக தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா தம்பி வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா கற்பூரம்லாம் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு என்னோடய ப்ரேயர்ஸை வந்து நான் வந்து கடவுள்கிட்ட வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுனால நிஜமாவே என்னோடய லைஃப்பில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் நிறைய பேர் வந்து உங்களுக்கு நடந்த பெனிஃபிட்ஸையும் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறீங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அக்கா உங்களோட வீடியோஸ் பார்த்துட்டு நாங்களுமே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக கமெண்ட் பண்ணுற நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்பவே வந்து thanks. எப்போவுமே நான் அவங்களுக்கு வந்து thanks சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்னா நீங்கள் பண்ணுற விஷயத்தை பார்த்துட்டு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய மனசு வந்து வேணும். எல்லாருமே அதை சொல்வாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நான் அந்த மாதிரி நிறைய பேரை இப்போ ஆக்சுவலாக பார்த்துட்ருக்கேன். அதனால் எனக்கு வந்து இது ரொம்ப பெரிய விஷயமா வந்து தெரியுது. நீங்கள் பண்ணுற விஷயங்கள், நீங்கள் நல்லதே நினச்சி ஒரு விஷயத்த பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அதே மாதிரி வந்து இன்னும் சில பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா டெய்லியுமே நீங்கள் வந்து கற்பூரம் வந்து காமிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் டெய்லியுமே சாமிக்கு வந்து கற்பூரம் வந்து காமிப்பேன். ஆனால் வீடியோவில் வந்து அதை உங்ககிட்ட நான் வந்து காமிக்கிறது இல்லை. அதனால் நிறைய பேர் டவுட்ஸாக வந்து அதை வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. டெய்லியுமே வந்து காமிப்பேன். இன்னும் சில பேர் அக்கா மணி அடித்து தான் சாமி கும்பிடணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ அக்கம் பக்கத்துலலாம் வீடு இருக்குது, அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மணி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது, மணி அடித்து சாமி கும்பிட்டா உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பண்ணுங்கள். உங்களோட மனசுக்கு எது சரின்னு படுதோ, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
மற்றவங்களுக்காக ஒரு விஷயத்த வந்து மாற்றிலாம் பண்ணாதீங்க. நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணுவேன். எனக்கு வந்து இன்றைக்கி வந்து மணி அடித்து சாமி கும்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நான் மணி அடித்து சாமி கும்பிடுவேன். சில நாள் வந்து பார்த்திங்கன்னா இல்லை எனக்கு ரொம்ப சைலண்ட்டாக உட்காந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சில நாள் வந்து தோணும். அந்த மாதிரி நாளில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கற்பூரம் மட்டும் காமிச்சிட்டு சாம்பிராணியெல்லாம் காமிச்சிட்டு மணி அடிக்கவே மாட்டேன். ரொம்ப சைலண்ட்டாக உட்காந்து என்னோடய வேண்டுதலை வந்து சாமிக்கிட்ட வந்து சொல்லிகிட்ருப்பேன். இந்த மாதிரி எனக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி தான் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். அதையே தான் நான் உங்களுக்கும் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதையே வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு வீடு ஃபுல்லாகவே வந்து சாம்பிராணி வந்து காமிச்சிருந்தேன். எனக்கு பர்சனலாகவே வீடெல்லாம் சாம்பிராணியெல்லாம் காமிக்கும் போது ரொம்பவே ஒரு நல்ல பாசிட்டிவான வைப் இருக்க மாதிரி எனக்கு வந்து இருக்கும். அதனால் வீடு ஃபுல்லாகவே வந்து சாம்பிராணி வந்து காமிப்பேன். பெட்ரூம்லேருந்து பாத்ரூம்லேருந்து என்னோடய கிச்சன், ஹால் எல்லா இடத்துலையுமே வந்து சாம்பிராணி வந்து கண்டிப்பாக வந்து காட்டிடுவேன். அதே மாதிரி அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பன்னீர், அதுக்கப்புறம் வந்து ஜவ்வாது, மறிக்கொழுந்து இது எல்லாத்தையும் ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். வீடு ஃபுல்லாகவே வந்து தெளித்து விட்டால் அது ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் வந்து எனக்கு பர்சனலாகவே வந்து கொடுக்கும். அதனால் வந்து இன்றைக்கி வந்து அதை வந்து பண்ணியிருந்தேன் காலையில். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை இருக்கும் வீட்டில். அப்படி இல்லைனா வந்து கீழே போய் வேப்பிலை வந்து எடுத்துகிட்டு வருவேன். இன்றைக்கி ரெண்டுமே இல்லை அப்படின்றதுனால நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா சாமந்தி பூ இருந்துச்சு, அதனால் பன்னீர், அதுக்கப்புறம் மறிக்கொழுந்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு என்னோடய வாசலில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் என்னோடய ஹாலில், என்னோடய பூஜை ரூமில், என்னோடய கிச்சனில், பெட்ரூமில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து தெளித்து விட்டுருந்தேன். தெளித்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக உட்காந்துட்டேன். அது ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃபீலாக வந்து இருந்துச்சு. இன்றைக்கி நிஜமாவே பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து காலையில் 3:30க்கெலாம் எழுந்திரிச்சு 4:30க்குள்ளே பண்ணி முடிச்சது எனக்கு நிஜமாவே என்னோடய மனசுக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு விஷயத்த பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பலனுக்காக வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்த பிடிச்சி பண்ணுங்கள். நீங்கள் ஒரு விஷயத்த வந்து மனசார நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. எனக்குமே அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக நம்பிக்கையோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் அதே மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும். அதே மாதிரி வாசலில் டெய்லியுமே வந்து உருளியில் பூ மாற்றி வைக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு டெய்லி மாற்றுங்க. முடியாதவங்க வாரத்தில் 2 நாளாவது வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கே வந்து ஒரு நல்ல வைப் வந்து கண்டிப்பாக இருக்கும். நான் வந்து என்னோடய வீட்டில் இது எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எந்த விஷயம் நடந்தாலும் நல்லதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்புங்க. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி, இல்லை அழுக வர மாதிரி, உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நீங்கள் அதை நாளைக்கு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக நம்ம அழுதோம் அப்படின்னு கண்டிப்பாக தோணும். அதனால் எந்த விஷயத்துக்காகவும் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. எது நடந்தாலும் எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பாசிட்டிவாக வந்து நினைங்க. எல்லாமே நல்லதாகவே வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். நான் அப்படி தான் என்னோடய லைஃப்பில் நிறைய விஷயத்த வந்து மாற்றிட்டுருக்கேன். நீங்களும் மாற்றுனீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களோட லைஃப்லையும் நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.